அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் அடுத்த தொண்ணூறு நாட்கள் எப்படி அமைய போகின்றன? குரு பகவான் மிகவும் வலுவாக நான்காம் இடத்தில் வலம் வரும்போது இந்த வேளையில் ஐந்தில் உச்சமும் பெறப்போகிறார். எனவே அடுத்த தொண்ணூறு நாட்களில் ராசியின் அதிபதியான குருவின் அமைப்பால் தொட்டகாரியம் அனைத்தும் உறுதியாக வெற்றி கிட்டும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் மற்ற ராசிக்காரர்களை காட்டிலும் சற்று கூடுதலாகவே ஏழரை சனியின் ஆதிக்கம் நிறைவாக இருந்தாலும் ராசியின் அதிபதியான குரு பகவான் நன்மை நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்க போகிறார். எந்த விதமான முயற்சியாக இருந்தாலும் அதில் ஏற்படக்கூடிய தடை தாமதங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை உறுதியாகவே தகர்த்தெறிந்து பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் பல காரியங்கள் எளிதில் வெற்றிகரமாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் அமைவதற்கான சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுக்கிறது. எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து சிறப்பாக செயல்படுத்துவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குரு உச்சம் பெற்றதற்கு பிறகு ஜென்மராசியில் மிகவும் வலுவாக கிடைக்க போகிறது. எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் உண்டு. குறிப்பாக புத்திரக்காரகரான குரு பகவானின் அமைப்பால் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் இந்த வேளையில் மீனராசிக்காரர்களுக்கு எளிதில் கைகூடுவதற்கான முதன்மையான சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்கிறது. லாபஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பதால் பொருளாதார ரீதியான சிக்கல்கள் சிறப்பாக இந்த தருணத்தில் விலகும். கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட சிக்கல்கள், சிரமங்கள் அனைத்தும் விலகி முன்னேற்றத்திற்கு நிறைவான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கிறது. நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு சாதகமாக அமையும். திட்டமிடுதலை காட்டிலும் மிக பெரிய அளவிலான காரிய வெற்றி எளிதில் வரும். பொன்பொருள் சேர்க்கை, ஆடை ஆபரண சேர்க்கை போன்றவை நிறைவாக இந்த தருணத்தில் அமையும். குடும்பத்தில் மகிழ்ச்சியை இரட்டிப்பாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் பல காரியங்களை நினைத்தபடி செய்து முடிப்பதற்கான சந்தர்ப்பம் மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் மீனராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் தங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே மீனராசிக்காரர்களுக்கு எவ்விதமான தடையும் சிக்கலும் சிரமமும் இன்றி உங்களை வந்து சேரும்.